கன்னத்தில் படர்ந்திருந்த ஈரம் நெஞ்சத்தை குளிர்விக்க புன்னகைப் பூக்கள் உதட்டில் பூத்தன சந்தருக்கு. தாம்பத்திய அலைகளின் தாக்கத்தில் அனுவிற்குள்ளும் அப்புன்னகை புதைந்துவிட கனிந்த முகத்துடன் தன் வேலையிடத்திற்குள் நுழைந்தவளை பெருச்சாளியாய் எதிர்கொண்டாள் சோனாலி. அவளை கண்ட வினாடி முகம் கூம்பிவிட சோனாலி என தொடங்கிய அனுவை மேலே பேச விடாமல் what the hell are you thinking? Sonali தன் போக்கில் பேசிக்கொண்டே சென்றாள். அதுவும் நடுக்கூடத்தில். நேற்றாகினும் அனுவும் அவளும் மட்டுமே தனித்திருந்த வேளையில் பேசினாள். இப்போதோ முழு ஓடிசியும் அவர்களை திரும்பி பார்த்தது. அனுவின் உற்சாகம் முழுதும் வடிந்தே போனது. சாரி சோனாலி என அவள் கண்ணீர் கலந்து இழுக்கும் போதே அவர்களது மேலாளர் அங்கே வந்து சேர்ந்தார். What's up Sonali? Any issue? நுழைந்தவரிடம் சோனாலி குற்றப்பத்திரிகை வாசிக்கத் தொடங்க இருவரையும் let's get into conference room என அழைத்து கொண்டு மீட்டிங் ரூமுக்கு சென்றார் அவர். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கழித்து வெளியே வந்த அனுவிற்கு தான் ஒரு குப்பையோ என்ற எண்ணம் வலுவடைந்திருக்க கண்களில் கண்ணீர் முட்டிக்கொண்டு நின்றது. இது நாள் வரை அனு செய்த வேலைகள் அனைத்தையும் பட்டியலிட்டு அதில் எதுவுமே சரியில்லை என்று அடித்து பேசினாள் சோனாலி. மொத்தத்தில் அக்மார்க் மக்கு என்று சோனாலி முத்திரை குத்த அனுவிற்கு அழுகை மேலே அழுகை. கேட்ட அனைத்தையும் பொறுமையாய் மேலாளரோ அறிவுரை என்ற பெயரில் பொறுப்பற்று பொறுப்பாய் வகுப்பெடுத்தார். ஒரு சின்ன ஆங்கிலத்தில் சோனாலிக்கும் அறிவுரை வழங்கிவிட்டே அனுப்பினார். ஆனால் அந்த சின்ன ஆறுதல் கூட அனுவிற்கு எதிராகவே திரும்பியது. அவள் முகத்தை சுளித்தபடியே தன் நிலையில் இருக்கும் மற்றொருவருடன் அவள் பொரிய அனுவிற்கு அழுகை கூடியது. இதற்கும் சேர்ந்தல்லவா தன்னை படுத்துவார், ஐயோ என நெஞ்சு அடைத்தது. மடிந்த உதடுக்குள் அழுகையை மறைக்க முயன்றபடி இருக்கையில் வந்து அமர்ந்தவள் அடுத்த இருக்கையில் இருந்த அர்ச்சனாவை பார்த்தாள் பாவமாய். அவளோ முகத்தை வேகமாய் திருப்ப ஹே அர்ச்சு சாரிடி என அனு என்று துவங்கும் போதே hello miss Anulaya, come here, I will explain what has been assigned to you today பெருங்குரலெடுத்து கத்தினாள் சோனாலி. அக்குரலில் மண்டியிருந்த வெறுப்பு அணுவை வேகமாய் இயக்க கையேட்டை எடுத்துக்கொண்டு விரைந்தாள். வேண்டா வெறுப்பாய் சோனாலி வேலைகளை பட்டியலிடும்போது அணுவின் கைபேசி அலறியது. சோனாலியின் மேசை மீது வைத்திருந்த கைபேசி ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு அதை அணைத்தாள் அனு. மேலும் சத்தம் வராமல் இருக்க சைலண்ட் மோடில் போட்டு வைத்துவிட்டு சோனாலியிடம் அவள் பார்வையை திருப்ப மீண்டும் கைபேசி அடித்தது. இப்பொழுது சத்தம் எழும்பவில்லை என்றாலும் அதன் அதிர்வலை கிர் கிர் என மேசையை அதிர செய்ய மீண்டும் அணைத்தாள். மீண்டும் அடித்தது கைபேசி. Take the hell off that என சோனாலி கடிந்து துப்ப கைபேசியை எடுத்துக்கொண்டு சோனாலியின் இடத்தை விட்டு வெளியேறி வேகமாய் அதை உயிர் பெற செய்தவளின் காதுகளில் ஹே பேபிமா சாப்பிட்டியா என்ற குரல் பாய்ந்தது. அணுவிற்கு சுள்ளென ஏறிவிட்டது. சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, அதை விட்டா உனக்கு எதுவுமே தெரியாது. அந்த சாப்பாட்டை காட்டி தானே என்ன மிஸ்யூஸ் பண்ணிட்ட. உன்னால தான் நான் இன்னைக்கு எல்லார் முன்னாடியும் திட்டு வாங்கினேன். கேவலம் மூணு இட்லியும் கார சட்னியும் காட்டி என்ன என்ன ச்சே, என் கோபத்தை இன்னும் கிளறிட்டு இருக்காம போயிடு, ஏதாச்சும் சொல்லிட போறேன் என்று கடிந்து துப்பி விட்டு அனைத்து கைபேசியை ஓரடியாய் போட்டுவிட்டு சோனாலியிடம் சென்றாள். சோனாலியின் கோபத்திற்கும் பசிக்கும் இடையே மாட்டிக்கொண்டு வேலை செய்ததில் இரண்டு மணி நேரத்தில் முடிய வேண்டிய வேலை ஐந்து மணி நேரம் தாண்டிய செல்ல அதற்கு மேல் தாங்காது என எண்ணியவளால் சாப்பிடச் சென்றவள் கைபேசியை உயிர்ப்பித்தாள். அப்பொழுதுதான் சந்தரின் நினைவு வந்தது. கூடவே தன் பேச்சும். ச்சே, லூசு மாதிரி பேசிட்டோமே என அவள் வருத்தப்படும் போதே கீங் கீங் என்று மூன்று கீன்கள் கேட்டன. சந்தர் தான் குறுஞ்செய்தியை அனுப்பியிருந்தான். பேபிமா, என்ன கோவமா இருந்தாலும் ப்ளீஸ் சாப்பிட்டுட்டு அப்புறம் எனக்கு பாண்டியில் அர்ஜென்ட்டாக வேலை ஒன்று இருக்குது, நான் கிளம்புறேன். முடிஞ்சால் நாளைக்கு வரேன், இல்லைன்னா வீக்கெண்டு பார்க்கலாம். பாய், I love you உம்மா என அணிவகுத்திருந்த செய்திகளை பார்க்கையில் ஐயோ போயிட்டானா என்ற ஏமாற்றம் அணுவின் பசியை மழுங்கடிக்க உண்ணாமலேயே எழுந்து சென்றாள். அன்று அவளால் வீடு செல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு வேலை. வேலை முடிய நள்ளிரவு தாண்டியும் ஆனதால் டார்ம் எனப்படும் அலுவலக தங்குமிடத்தில் தங்கிவிட்டு அங்கேயே குளித்து அதே உடையை போட்டுக்கொண்டு மீண்டும் வேலையை தொடர்ந்தாள். நேரம் ஓடிக்கொண்டே இருக்க ஏழு மணி அளவில் சந்தரின் கைபேசிக்கு ஒரு அழைப்பு. ஹலோ பேபிமா, நான் அனு இல்லை, அனுவோட ஃப்ரெண்ட் அர்ச்சு பேசுகிறேன். ஓ, என்ன விஷயம்? அனு மயங்கி கீழே விழுந்துட்டா. என்னது? ரம்ஜானை முன்னிட்டு ஒரு பாய் ஃப்ரெண்டு வீட்டில் பிரியாணி முக்கி கொண்டு இருந்த சந்தர் அதிர்ந்ததில் லெக் பீஸ் ஒன்று நர்த்தனம் ஆடியது. இப்போ எங்க இருக்கா? இங்க ஆஃபீஸ் காம்பஸ்ல இருக்கிற டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. ஓ, நான் உடனே கிளம்பி வரேன். அது வரைக்கும் கொஞ்சம் கூட இருந்து பார்த்துக்க முடியுமா? Sorry, I have to complete my work before I leave for my native tomorrow.
ஓகே, நோ ப்ராப்ளம், நான் பார்த்துக்கிறேன். ஓகே. ஒரு நிமிஷம், அணுவை அங்க இருந்து வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போனா எனக்கு தகவல் கொடுக்க முடியுமா? அது மட்டும் ப்ளீஸ். ம் சரி, அவ கூட சுரா இருக்காரு, அவரை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லிடுறேன் என்றாள் அர்ச்சனா. கைபேசியை வைத்த வேகத்தில், thanks மச்சி, உன் பிரியாணிக்கு என் வயிற்றில் செட்டில் ஆகிற பாக்கியம் வாய்க்கல, அப்புறம் வரேன் என விடை பெற்று கொண்டு வீட்டுக்கு விரைந்தாள். போகும் வழியிலேயே தன் நண்பர்களுக்கு அழைத்தான். டேவிட், ஒரு எமர்ஜென்சி மச்சான். சொல்லு மச்சி. அனு ஆபீஸ்ல மயங்கி விழுந்துட்டாளாம். ஐயோ, மகேந்திரா சிட்டில மச்சி. நான் அங்க போறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஓகேவாடா? ஹோ, வெளியே இருக்கியா? பொன்னேரியில இருக்க மச்சி, ஒரு கேஸுக்காக வந்தேன். சரி, அப்போ நீ பாரு, நான் வேற யாரையாச்சும் கேட்குறேன். நானும் கிளம்புறேன். சைட் பை சைடு நீயும் பாரு. அழைப்பு வைக்கப்பட்டு விட அடுத்ததாய் சந்தோஷுக்கு அழைத்தான். ஹே தோஷம், எங்க இருக்க மச்சான்? கழுதை கெட்டா குட்டிச்சவரு, கோர்ட்டு வாசல தான் தேவுடு காக்குறேன். ஒரு கேஸ் கூட வர மாட்டேங்குது மச்சான். ஒரு எமர்ஜென்சிடா. முதல்ல சொல்றது தானே. என்னடா? அனு, அதான்டா என் வைஃப் மயங்கி விழுந்துட்டாடா. மச்சி, அதுக்குள்ளேயாடா? ம் என்ற சந்தோஷம் குரலே கண்ணை உருக்கிற்று. சீ பக்கி, அது அந்த மயக்கம் இல்லை. உனக்கு எப்படி கன்ஃபார்மா தெரியும்? சும்மா மொக்கப்படாம அங்க உடனே போறியா? ஓகே மச்சி, ஓகே மச்சி, இதோ கிளம்பிட்டேன் என்றதும் அழைப்பு வைத்த சந்தர், ஒருவேளை இந்த பக்கி சொல்ற மாதிரி மசக்கியா இருக்குமோ? டேய் சந்தரு, ஒரே அட்டம்ல டபுள் டிகிரி வாங்கிட்டியா என்ன என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான். ச்சே, இருக்காது. அந்த லூசு ஒழுங்கா சாப்பிடாம மயங்கி விழுந்திருக்கும், அதுக்கு போய் என்று மூளை பதில் கொடுக்க, இப்படியா அப்படியா என தவித்தபடியே வீட்டை அடைந்தவன் உள்ளே ஓடினான். பா, அனு மயங்கி விட்டாளாம். அடுத்த ஐந்து நிமிடத்தில் நான்கு பெரிய தலைகளும் அருணி எனும் சின்ன தலையும் ஆஜராகிவிட்டனர். நான் இப்போ பைக்கில் கிளம்புறேன், போய் பார்த்துட்டு எமர்ஜென்சியா பொறுத்து நீங்க வருதுன்னா வாங்க என அவன் கிளம்ப, நாங்க இப்பவே வரோம் மாப்பிள்ள, என்னன்னு தெரியல, இந்த பொண்ணு ஒழுங்காவும் சாப்பிடாது என ராதா அழுகையுடன் தொடங்க, இந்த வேலை வேணாம்னா கேட்கவும் மாட்டேங்கிறா, இப்ப தனியா கிடந்து எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும் என தன் சங்கடத்தை கொட்டினார் குருநாதன். சாப்பிடாதது தான் பிரச்சனையா இருக்கும் மாமா, மோர் ஓவர் ஸ்ட்ரெஸ், அதான் சரியாகிடும், நீங்க கவலைப்படாதீங்க, நான் பார்த்துட்டு கால் பண்றேன். வண்டியில் ஏறியபடியே சமாதானம் சொன்னவனின் பின்னே வந்து நின்ற அருணி மெதுவாய் அவன் புறம் குனிந்து, டேய் அப்பா கிப்பா ஆகப் போறியாடா பக்கி என்றாள் பற்களில் உடை கடித்தபடி. பெருசுக்கு சிறுமூளை, சிறுசுக்கு பெரு மூளை என்று அவள் கன்னத்தை தட்டிவிட்டு வண்டியை உதைத்தான் சந்தர். வண்டி வேகமெடுத்து சென்னையை நோக்கி. சமாதானமும் கிண்டலும் அவனது நிதானத்தை காட்டினாலும் உள் மனசு பதறிக்கொண்டே இருந்தது. மயங்கி விழும் அளவிற்கு பசியை பொறுத்து கொண்டிருந்தாளா? அப்படி என்ன வேலை? சம்பாதிப்பதே சாப்பிடதான். அதையே ஒழுங்கா செய்ய முடியவில்லை எனில் எதற்கிந்த வேலை? ஆனால் வேலையை விட்டுவிடு என்றால் ஷப்பா பேய் பெண்ணியவாதி அவதாரம் எடுத்து விடுவாள். எண்ணங்கள் முழுதும் அணுவையே சுற்றி சுற்றி வந்தன. அரை மணி நேரத்தில் அணுவின் கைபேசியிலிருந்து அழைப்பு வந்தது. ஹலோ சுரேந்திரா? எடுத்ததுமே கேட்டான் சந்தர். யா ஆக்சுவலி அனு அவளை பெத்தேரிக்கு கூட்டிட்டு போறோம் என்றார் சுரேந்திரன் ஒரு தனியார் மருத்துவமனையின் பெயரை குறிப்பிட்டு. ஹோ is she conscious? பதட்டம் கூடியது சந்தருக்கு. ம் எஸ், ஆனா நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுறீங்களா? வந்துட்டே இருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரையும் பொத்தேரிக்கு வர சொல்லியிருக்கேன். நானும் சீக்கிரமே வந்துடுறேன் என்றவன், உங்க வேலைக்கு நடுவுல அணுவை பார்த்துக்கிட்டதுக்கு thanks என்றான் உளமாற. டீம்மேட் சகுந்தலாவும் இருக்காங்க என்ற சுரா, it's okay sir, நான் மட்டுமில்ல, எங்களோட ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு, போனை வைக்கிறேன் என அழைப்பை துண்டித்தார். ஆம்புலன்ஸ் என்ற வார்த்தை நெஞ்சை என்னவோ செய்ய நிதானம் அவனை விட்டு நிதானமின்றி சென்றது. அனுமா, என்னடா ஆச்சு உனக்கு? மனம் அணுவை அணங்க முயன்று தோற்று கொண்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் அடுத்த அழைப்பு. இப்பொழுது சந்தோஷிடம் இருந்து. மச்சான், பயப்பட ஒண்ணுமில்லடா, ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க. பிளட் டெஸ்ட் பண்ண ரத்தம் எடுத்துட்டு போயிருக்காங்க. என்ன ரீசன்னு சொல்லல, பட் பெருசா ஒண்ணுமில்லன்னு உறுதியா சொல்றாங்க என்றான் அவன் விளக்கமாய். அப்பாடா, ரொம்ப டென்ஷனா இருந்துச்சுடா. தெரியும், அதான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு உடனே போன் போட்டேன். நீ பதறாம வண்டி ஓட்டிட்டு வா. Thanks மச்சி. கவலைப்படாதடா, வந்து சேரு. அடுத்த முக்கால் மணி நேரத்தில் பொத்தேரியில் இருந்தான் சந்தர். மச்சி, சிஸ்டருக்கு கான்சியஸ் திரும்பிடுச்சு, ஆனா பயந்தாப்புல இருக்காங்க, நீ போய் பேசு என அவனை வாயிலேயே எதிர்கொண்டான் டேவிட். ம் பற்றியிருந்த அவன் கையை ஒரு முறை அழுத்திவிட்டு உள்ளே ஓடினான் சந்தர். விரிந்த கண்களும் அதில் ஆழ்ந்த பயமுமாய் படுக்கையில் இருந்த அணுவை பார்க்கவே பரிதாபமாய் இருந்தது சந்தருக்கு. அனுமா, ஒண்ணுமில்லடா. கையை நீட்டியபடியே அவன் விரைய, சந்து என உடைந்தது அவள் குரல். தன்னுள் படிந்த கையின் சிலிர்ப்பு அவளது கண்கள் சொல்லாமல் விட்ட பயத்தை எடுத்துக்காட்ட, பயப்படாதடா என்றான் சந்தர் மறு கையால் அவளது நெற்றியை அழுத்தி கொண்டு. அந்த நேரம் சார் உங்களை டாக்டர் கூப்பிடுறாங்க என வந்தார் ஒரு பெண். அனுவின் கண்களில் பீதியும் பயமும் கூடுவது அப்பட்டமாய் தெரிந்தது. ஜஸ்ட் டிஸ்சார்ஜ் பத்தி பேசுறதுக்காக இருக்கும். தட்டி கொடுத்துவிட்டு அங்கிருந்து நகர முற்பட்டான். நான் போய் பார்த்துட்டு வரேன். அவன் கைக்குள் இருந்த அணுவின் கை அவனை இறுக பற்றியது. தவிக்கும் குழந்தையாய் தாயன்பு தேடி அலைந்த கண்கள் அவன் மனதை குத்தியது. கூராம்பாய் பதிலேதும் பேசாமல் பேச முடியாமல் மீண்டும் கட்டிலருகே சென்று அவள் நெற்றியில் ஆழ்ந்த முத்தமிட்டுவிட்டு அவன் நிமிர்ந்தபோது இரு பெரிய கண்ணீர் துளிகள் அவள் கண்களை விட்டு அகன்றோடின. சந்தரும் ஏனோ தொண்டை அடைத்தது. வந்துடுறேன் என அடிக்குரலில் முணுமுணுத்துவிட்டு வேகமாய் அங்கிருந்து நகர்ந்தான். மருத்துவரை நாடிச் சென்றால் நீங்க என்றார். அவரோ புருவம் உயர்த்தி அனு அனுலயாவோட ஹஸ்பண்ட். சரியா சாப்பிடாதனால் தான் பிரச்சனையா டாக்டர்? ஓகே வெல் அது மட்டும் பிரச்சனை இல்லை. புரியாமல் பார்த்தான் சந்தர். வேற என்ன பிரச்சனை? சந்தரின் எண்ணங்கள் கண்ட கண்ட நோய்களையும் ஃபேஸ்புக்கில் உலா வரும் வியாதி படிந்த முகங்களையும் அவர்கள் கேட்கும் உதவிகளையும் பிரார்த்தனைக்கான வேண்டுதல்களையும் சுற்றி ஓடி வந்ததில் கொஞ்சமாய் தலை சுற்றியது. நோ என மனம் கூவியது. அவனது எண்ணங்கள் உணர்ந்தவராய் உங்க வைஃபுக்கு பெரிய பிரச்சனை இல்லைனாலும் என ஆரம்பித்து she is in risk என்று அபயத்துடனே முடித்தார் மருத்துவர். ம் என்ன பிரச்சனை? இது தன் குரல் தானா என பயப்படும் அளவிற்கு சந்தரின் குரல் நடுங்கிற்று. அவங்களோட சுகர் லெவல் பயங்கரமா ஷூட் அப் ஆகியிருக்கு. குண்டை தூக்கி தலையில் போட்டார் மருத்துவர். சுகர் லெவலா? மீனிங் டயபெட்டிக்கா? எஸ். இந்த வயசுல எப்படி டாக்டர்? அவளுக்கு இன்னும் இருபத்தி ஐந்து வயசு கூட ஆகல. வயசானவங்களுக்கு தானே வரும்னு யார் சொன்னா? டயபெட்டிக்ஸ். மேலும் பேச போனவரை எப்படி டாக்டர்? அவ அதிகமா ஸ்வீட் கூட சாப்பிட்றது இல்லையே என பதறினான் சந்தர். ஸ்வீட் சாப்பிட்றதுனால மட்டும் டயபெட்டிக்ஸ் வரும். நேரத்துக்கு சாப்பிட்ற சாப்பாடு ஒழுங்கா இல்லைனாலும் வரும். முக்கியமா சரியான எக்ஸசைஸ் இல்லைனாலும் வரும் என்றார். வராது சார். நேரத்துக்கு சாப்பிடலைனாலும் மருத்துவர். ஹோ என்றவன் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு இப்போ எவ்வளவு இருக்கு? ரொம்ப மோசமா என்றான் குரல் இறங்க. ம் இருநூறுக்கு மேல இருக்கு.
Two thirty. Oh God. But fasting value, post food வேல்யூன்னு ரெண்டு இருக்குமே. உங்க வைஃப் தான் மதியத்திலிருந்து சாப்பிடவே இல்லையாமே. வந்ததுமே ஃபாஸ்டிங் வேல்யூ எடுத்துட்டோம். அப்புறம் ட்ரிப்ஸ் போட்டுட்டு போஸ்ட் வேல்யூவும் பார்த்தாச்சு என்றார் மருத்துவர். அவர் குரலில் கொஞ்சம் நக்கல் இருந்ததோ என்ற ஆராய்ச்சியை விட்டுவிட்டு, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் டாக்டர்? ஏதாவது மாத்திரை என அவன் இழுக்க, டயபெட்டிஸுங்கிறது வியாதி இல்லை சார். அது ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்ச். சரியான நேரத்துக்கு சத்தான உணவை சாப்பிட்டு ரெகுலர் வாக்கிங் போனாலே போதும் என்றார் மருத்துவரோ பொறுமையாய். ம். Pizza, burger, chips, Kurkure, French ஃப்ரைன்னு ஜங்க் ஃபுட்ஸ், அப்புறம் ஐடில இருக்கிறதால ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை செய்யறது, தேவையான அளவு தண்ணி குடிக்காதது, ரொம்ப நேரம் கம்ப்யூட்டரோ இல்ல இந்த ஃபோனையோ பார்த்துட்டே இருக்கிறது எல்லாமே காரணம்தான். ஹைஃபை லைஃப் ஸ்டைலுக்குல பேர்ல உடம்ப குப்பையாக்கிக்கிட்டு இருக்கோம் என அவர் முடித்தபோது சந்தருக்கு சுருக்கென்றது. அதையும் மீறி அனுவின் பயம் அவனை இம்சித்தது. சக்கரை நோய் என்ற வார்த்தை சந்தரை மிரட்டிய அதே சதவீதத்திற்கு அனு அதை எப்படி எடுத்துக்கொள்வாள் என்ற பயம் அவனை மிரட்டியது. பயத்தில் சுருண்டிருந்த கருவிழிகளும் அவற்றை தாங்கி பிடித்த பீதி படிந்த அகன்ற கண்களும் அவனை அவளிடம் விட்டு செல்லவே தயங்க வைத்தன. ஆனாலும் சொல்ல வேண்டுமே. மேலும் சில நிமிடங்கள் மருத்துவரிடம் பேசியதில் ஒழுங்கான உணவு முறையிலும் கட்டுப்பாடான பழக்க வழக்கங்களிலும் ஏறிப்போய் கிடக்கும் சர்க்கரையை கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம் என்ற நம்பிக்கை நெஞ்சை திடமுற செய்ய அங்கிருந்த மர நாற்காலியில் அமர்ந்தான் சந்தர். கண்களை மூடி முதுகுக்கு கூன் விழாமல் நிமிர்ந்து அமர்ந்து கால்களை சம்மணமிட்டு மூச்சு ஆழ இழுத்து உள்ளே விட்டான். மூச்சு மெதுவாய் வெளியே வந்தது. தன்னை விட்டு விலகியோடியிருந்த நிதானம் ஐந்தே நிமிடத்தில் தன்னுள் குடிவருவதை அவனால் உணர முடிந்தது. மனம் தெளிவுற்று இருந்தது. இந்த சின்ன வயதில் சர்க்கரை நோய் வந்திருக்க கூடாதுதான். ஆனால் வந்துவிட்டது. ஐயோ வந்துவிட்டதே வந்துவிட்டதே என அதிலேயே உழல்வதை தவிர்த்து அடுத்து என்ன செய்யலாம் என சிந்திப்பதே உசிதம் என எண்ணம் வைத்து அவனது தெளிவடைந்த மனம் அதன் அறிவுரைப்படி அணுவை நாடிச் சென்றான் சந்தர். அறையின் வெளியே நின்றிருந்த டேவிட், சந்தோஷ், சகுந்தலா, சுரேந்தர் ஆகியோரை நோக்கி சுகர் லெவல் ஜாஸ்தியாயிடுச்சுன்னு.
கூடவே வேற பட்டினி, அதான் மயங்கிட்டா போல என சந்தர் தொடங்க, ஓ காட் டயபெட்டிஸா என தலையில் கை வைத்தான் சுரேந்தர். சகுந்தலாவோ காலேஜ்ல இருந்தே இப்படிதானா, ஒழுங்காவே சாப்பிட மாட்டா ச்சே என அங்கலாய்க்க அவளது அண்ணா அனுவின் மற்ற தோழிகளை காட்டிலும் அவளை தனித்து காட்டியது. ஆனால் அனு இவளை பற்றி பேசி சந்தர் கேட்டதே இல்லை. டேவிட் ஒன்றும் சொல்லாது நிற்க, டயட் கண்ட்ரோல் பண்ணினா சரியா வந்துடும் மச்சி, நீ ஃபர்ஸ்ட் கவலைப்படாத என்றான் சந்தோஷ். ஆமாமா சிஸ்டர் ஏற்கனவே பயந்து போயிருக்காங்க, நீயும் கவலைப்பட்டா ரொம்ப டவுன் ஆகிடுவாங்க என்றான் டேவிட் தொடர்ச்சியாய். இல்லடா ஐ ஆம் நார்மல், எதுனாலும் ஹேண்டில் பண்ணிக்கலாம்னு என சந்தர் இழுக்க நண்பன் தோளில் ஆதரவாய் தட்டினர் இருவரும். கொஞ்சம் இருங்கடா என அவர்களிடம் சொல்லிவிட்டு thanks Surender, தேங்க்ஸ்மா சகுந்தலா, மணி எட்டாகிடுச்சு, நீங்க கிளம்புங்க என்றான் சந்தர். ஷுவரா சந்தர் என கேட்டு சந்தர் ஷுவர் நோ ப்ராப்ளம் என உறுதியாய் அவர் கைப்பற்றி கூறிய பின்னரும் என்ன ஹெல்ப் வேணும்னாலும் கேளுங்க, நான் மறைமலை நகர்ல தான் இருக்கேன், I can help out okay என உறுதி கொடுத்துவிட்டே அங்கிருந்து நகர்ந்தார் சுரேந்தர். அதோடு இல்லாமல் சகுந்தலா நீங்க எப்படி போவீங்க, நான் டிராப் பண்ணட்டுமா என கேட்கவும் மறக்கவில்லை அவர். இல்ல சுரா, என்னோட பிஜி இங்கே தான், நான் போய்க்கிறேன், thanks என அவரை அனுப்பிய சகுந்தலா நான் கொஞ்ச நேரம் இருக்கேனா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை என்றாள் சந்தரிடம். இல்லம்மா டைம் இல்லைண்ணா இருக்கேன் என மறுத்தவள் அங்கே அமர்ந்து கொண்டாள். சுரேந்தர் வீட்டுக்கு வந்திருக்கையில் அவரை தான் செய்த கேலிகள் நினைவு வர தானுமே ஒருவரின் குணத்தை அவரது வெளித்தோற்றத்தையும் நுனிநாக்கு ஆங்கிலத்தையும் வைத்து தணித்து விட்டோமே என குறுகலாய் இருந்தது சந்தருக்கு. அமெரிக்க ஆசை அழுத்தத்தில் ஆங்கிலம் பேசும் தமிழன் கெட்டவனும் இல்லை, அதை கேலி செய்யும் உண்மை தமிழன் நல்லவனும் இல்லை. தலையை பலமாய் உலுக்கிக் கொண்டவனின் முகத்தில் மென்மையாய் ஒரு முறுவல் மென்னகையாட அனுவிடம் கவனம் திரும்பியது. வாயிலேயே மலங்க மலங்க பார்த்தபடி படுத்திருந்த வளை காண்கையில் முறுவல் மேலும் மலர, ஹே பேபிமா என உற்சாகமாய் அழைத்தபடி உள்ளே நுழைந்தான். சந்து கிணற்றுக்குள்ளிருந்து கேட்கும் குரல் தனது தானா என அணுவிற்கே சந்தேகமாய் இருக்க சந்தருக்கு பாவமாய் இருந்தது. எதுக்கு இந்த பயம், பயப்படுற? ஒண்ணுமில்லடா. வேக எட்டுகள் வைத்து அவளது கட்டிலை அடைந்தவன் அவள் கையை எடுத்து தன் கைக்குள் வைத்து கொண்டான்.
இல்ல ஏதோ இருக்கு என முகம் கசங்கியவள் எதுக்கு டாக்டர் உன்னை கூப்பிட்டாங்க என கேட்டபோது அவளது கண்கள் அவனை இறைஞ்சிற்று. எனக்கு எதனா பெரிய வியாதியா? நான் சாக போறேனா என்றவளின் தலையில் தன் சிரசால் மோதியவன், லூசு லூசு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னவோ இருக்கு. எனக்கு கேன்சரா இல்ல டியூமரா சொல்லு என ஊந்தினாள் அனு. நீ இன்ஜினியரிங் படிச்சேன்னு நினைச்சேன், நீ டாக்டரா தெரியாம போச்சே சாதாரணமாய் அவன் சிரிக்க, ஏய் சிரிக்காத அவன் கைக்குள் இருந்த கைகளால் அவன் உள்ளங்கையை கிள்ளினாள் அனு. சீரியஸ் பேபிமா, ஒண்ணுமே இல்லை, நிஜம் கண் மலர்த்தி உண்மை வேண்டி அவள் கேட்க கேள்வியில் தளர்ந்து போகாமல் நேருக்கு நேராய் அவளை பார்த்த சந்தர், நிஜம், இந்த ஸ்வீட் பட்டு பேபிமாவை போய் கேன்சர் டியூமர்னு காரசாரமான வியாதியா அண்டும்? அப்படியே அண்டினாலும் ஸ்வீட் வியாதி தான் அண்டும் அண்டி இருக்கு என முடித்த கணவனையே சில வினாடிகள் இமைக்காமல் பார்த்தவளுக்கு அவன் கூறியதன் அர்த்தம் தாமதமாய்தான் புரிந்தது.